நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலமுள்ளதா இருக்குது. இந்த வார்த்தையை நம்ம நிறைய முறை கேட்டிருக்கோம், நிறைய முறை வாசிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். இப்போ இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா ஜெபம் ரொம்ப முக்கியம். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு ஆங்கர் ஆஃப் that word வந்து ப்ரேயர் தான். ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ப்ரேயர்ன்று, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, ஊக்கமான வேண்டுதல். ஹல்லேலூயா. ஒரு ஃபர்வென்ட் ப்ரேயர், ஒரு அனலுள்ள ஒரு ஆவிக்குரிய ஜெபம். நம்ம ஜெபிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம் தெரியுமா? ஒரு விடு, ஆண்டவரே என் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கு, ஒரு கடன் இருக்கு, இந்த கடன் மாறணும், என் சரீரத்தில் இந்த இடத்துல இந்த வியாதி இருக்கு, இது மாறணும். It's okay. இது உங்க மருத்துவர் கொடுத்தாங்க பாருங்க, அந்த மருத்துவருடைய அறிக்கைகளை வச்சு நீங்க ஜெபிக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் சுகர் இருக்குன்னு? உங்க ரத்தம் தானே அது. யார் சொன்னா உங்களுக்கு சுகர்? ஆண்டவர் கேட்குற மாதிரி கேட்குறேன், யார் சொன்னா நீங்க நிர்வாணின்னு? அப்படிதானே ஜீசஸ் கேட்டார். யார்ப்பா அவனுக்கு சொன்னா? நான் என்ன சொன்னேன்றது முக்கியமா, அவன் என்ன சொன்னான்றது முக்கியமா? நான் சொல்றேன் நீ மகிமையில இருக்கேன்னு சொல்றேன், அதை நம்பல இவங்க. யார் சொன்னாங்களா? அல்லேலூயா, ஆமென். பிசாசு சொன்னா. அது யார்ப்பா உனக்கு சொன்னா? ஆண்டவர் தெளிவா சொல்றாரு பாருங்க, யார் சொன்னா? அப்ப யார் சொன்னா உங்களுக்கு வியாதி இருக்கு? யார் சொன்னா உங்க குடும்பத்துல இந்த பிரச்சனை? உங்களுக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா, ஆமென். ஆமா, அந்த மருத்துவ அறிக்கையை வைத்தோ இல்ல மனிதர்கள் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தையை வச்சோ ஜெபிக்கிறது it's very very ordinary and very baby prayer. Hallelujah, ஆமென். இது வெறும் சரீர பிரச்சனை இல்லை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அல்லேலூயா. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, சரியா சாப்பிடுவாங்க, நியூட்ரிஷியஸ் ஃபுட் எல்லாமே இருக்கும், but they still die in heart attack. Hallelujah. Why? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே மனிதர்கள் மனுஷ பார்வையில வர அறிக்கையை வைத்து ஜெபிக்கிறது அல்ல, தேவ ஆவியானவரோட ஹெல்ப் உடனே கூப்பிடணும். ஆவியே வாருமே, ஆவியே வாருமே. உங்க பிரேயர் டைம் எப்படி ஸ்டார்ட் ஆகணும் தெரியுமா? By inviting Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரை இன்வைட் பண்ணாம ஒரு ஜெபம், ஒரு ஆராதனை, ஒரு Bible reading, I am telling you that is all waste and vain. It is only, it will satisfy you. இது உங்களை திருப்திப்படுத்தும். ஓகே, ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிச்சோம் அப்படின்ற திருப்திக்குள்ள உங்களை கொண்டு போகுமே தவிர ஒரு தாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில அந்த ஜெபம் ஏறெடுக்க. அதனால தான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், சிஸ்டர் 40 டேஸ் ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ணேன், நான் இத்தனை வருஷமா ஜெபிக்கிறேன், ஆனா என் லைஃப்ல மாற்றத்தை பார்க்கல. அப்பனா ப்ரேயர் வேல்யூபிள் இல்லையா? ப்ரேயருக்கு பவர் இல்லையா? நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். நான் பார்த்த சமீபத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டது என்னன்னா, ஜெபத்தின் மேல் இருக்கிற அந்த நாட்டம் அவங்களுக்கு போயிருச்சு. இல்ல, விதை எப்படிப்பட்டதா இருந்தாலும் நிலத்தை சார்ந்துதான் விளைச்சல். ஆமென். நல்ல நிலம் தான். நீங்க அதை பாருங்க, மற்ற நிலத்தெல்லாம் விட்டுருங்க, விட்டுடலாம். இந்த நல்ல நிலம்னு வருது இல்ல, அந்த நல்ல நிலத்திலே நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லி முடிக்கும் போது சொல்றாரு 30 60 100. அப்ப நல்ல நிலத்திலே கேட்டகரி இருக்கு. இந்த நிலம் 30% தான் கொடுத்துச்சு. அதே விதைய பக்கத்து நிலத்துல போட்டா அது 60% கொடுக்குது. அதே விதைய பக்கத்து நிலத்துல போட்டா அது 100% கொடுக்குது. அப்ப இந்த பர்சன்டேஜ் சேஞ்சஸ்க்கான காரணம் விதை இல்ல, நிலம். எத்தனை பேருக்கு புரியுது? ஒரே பிரசங்கம் தான், ஒரே பிரசங்கம் தான். நேற்று சமீபத்தில் சிஸ்டர் உங்க ஜூம் மீட்டிங்ல நான் அபிஷேகம் பெற்றேன் நாங்க ஒரு சிஸ்டர். ஒரே ஜூம் மீட்டிங் தான், எத்தனையோ ஜனங்க வராங்க, நூற்றுக்கணக்கான ஜனங்க வராங்க. ஆனா இத்தனை பேர் அபிஷேகம் பெற்றாங்களா எனக்கு தெரியாது. Some people will be listening to it, but some people will be participating in that. Hallelujah. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா 30% ஏன் அதே மாதிரி தான் நான் ஜெபிக்கிறேன், ஏன் 30% ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என் நிலம் 30 வேண்டாம், don't settle for less, ask more, assent கேளுங்க. எனக்கு 30% வேணாம், எனக்கு 60%, 100% விளைச்சல், 100% விளைச்சல். ஹல்லேலூயா. அப்ப ஜெபம் எப்படி இருக்கணும்னா ஆவியானவரை வரவேற்ற ஒரு ஜெபம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரேயரை பண்றதில்ல.